Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம். சாய் டிவி நேயர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதத்தினுடைய 22வது நாள். இந்த தினத்திலே மணிவாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியினுடைய இரண்டாவது பாடலை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திரு முகத்தின் என்ற வரிகளோடு துவங்குகின்ற பாடல் இந்த பாடல்.
எழ நயன கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணா கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணா திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே அருள் நிதி தரவரு அருள் நிதி தரவரு ஆனந்தமலையே அருள் நிதி தரவரு ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளா ஆயே. அலைகடலே பள்ளி எழுந்தருளா ஆயே.
இந்த பாடலினுடைய பொருள், விளக்கம் இவைகளை பற்றி நாம் இன்று சிறிது நேரம் சிந்திக்கலாம். இந்த பாடலினுடைய பொருள், திருப்பெருந்துறை சிவபெருமானே எம்பெருமானே, சூரியனுடைய தேரோட்டியான அருணன் இந்திரனின் திசையாக இருக்கக்கூடிய கிழக்கிலிருந்து வந்து விட்டான். உனது முகத்தில் காணும் கருணை பொருந்திய ஒளியைப் போல, கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களை போன்ற தாமரைகள் தடாகங்களில் குளங்களில் மலர்ந்து கிடக்கின்றன. அந்த தாமரைகளில தேன் குடிக்க ஏராளமான திரளான வண்டினங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வழங்கும் ஐயனே, மலை போல இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண்விழிப்பாயாக, அருள்வாயாக. இந்த பாடலுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பாடலிலே தாமரையை எம்பெருமான் சிவனுக்கும் அதை தேடி, அந்த தாமரையை தேடி தேன் குடிக்க வருகின்ற வண்டுகளை தேவர்களாகவும் உருவம் செய்து உருவப்படுத்தியிருக்கிறார் மணிவாசகர். பிரம்மா, சரஸ்வதி, ருத்திரன், அம்பாள் உள்ளிட்ட பல தெய்வங்களும் 30 முக்கோடி தேவர்களும் சிவபெருமானுடைய தரிசனத்திற்காக காத்து நிற்கிறார்கள். அப்படி சிவபெருமானின் தரிசனத்திற்காக காத்திருக்கக்கூடிய இந்த தெய்வங்களும் தேவர்களும் வன்னினத்திற்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறார்கள். மானுடர்களாகிய நாமும் பிறப்பற்ற நிலையை, அப்படிப்பட்ட முக்தியை அடைவதற்கு, அப்படிப்பட்ட தேனை அருந்துவதற்கு, அதற்கான ஒரே கடவுளாக, ஏக பரம்பொருளாக, சிவ பரம்பொருளாக இருக்கின்ற சிவபெருமானின் திருவடிகளை பற்றி நிற்க வேண்டும். அந்த பாடலிலே சொல்லப்பட்டிருக்கின்ற வண்டுகளை போன்று அந்த தாமரையிலே இருக்கின்ற தேனை குடிப்பதற்கு நாமும் தயாராக வேண்டும், தயாராக வேண்டும். அதற்கு எம்பெருமானை நாம் பணிவோம் பணிவோம் என்பதுதான் இதனுடைய விளக்கமாகும். இந்த திருப்பள்ளி எழுச்சியின் இரண்டாவது பாடல் மூலமாக மணிவாசக பெருமான் கூறுவதும், செல்வ நெடுமாடம் சென்று சோனோங்கி செல்வ மதிதேய செல்வம் உயருகின்ற செல்வர்வாழ் தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேந்தும் செல்வம் செல்வமே. அதாவது செல்வம் வளமிக்க மாட மாளிகைகள் நிறைந்து ஓங்கி உயர்ந்து அழகிய நிலவை தொடும் அளவிலே பல்வகை அழகு நலன்களும் உயர்ந்து ஞானச் செல்வர்கள் வாழுகின்ற தில்லை சிற்றம்பலத்தில் எழுந்தருளியுள்ள வீடு பேராகிய செல்வத்திற்கு, அரிய பெரிய செல்வத்திற்கு பெருமான் திருவடிகளை வாழ்த்தும் செல்வமே ஒருவருக்கு உண்மையான செல்வமாகும் என முதலாம் திருமுறையிலே ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகின்ற கூற்றின்படி அமைந்துள்ளது. திருச்சிற்றம்பலம்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.